வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன், செய்தி தொகுப்பாளர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கடவுச்சீட்டு பெறுவதில் நிலவும் தடைகளை உடன் நீக்க ஏற்பாடு. சபாநாயகருடன் பலஸ்தீன தூதுவர் சந்திப்பு. ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. கொங்கோ நாட்டில் அதிகரிக்கும் வன்முறை.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். அம்பாறை கல்முனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கலாவெவ விஜிதபுர பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஆவார். சந்தேக நபரிடமிருந்து நூறு கிராம் மற்றும் இருநூற்றி ஐம்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கல்முனை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கல்முனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நாட்டின் மிகவும் அனுபவம் வாய்ந்த சிரேஷ்ட மற்றும் நன்மதிப்பு மிக்க அரசியல்வாதிகளில் ஒருவரான மறைந்த முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் சகோதரியின் மகளான திருமதி சஞ்சல குணவர்த்தன எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டார். மங்கள சமரவீரவின் மரணத்தின் பின்னர் அவரது குடும்பத்தில் இருந்து அரசியலுக்கு பிரவேசித்த முதல் நபராக சஞ்சல குணவர்த்தனவை குறிப்பிடலாம். இவ்வாறு அவர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டதன் பின்னர் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவரை ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தறை மாவட்ட அமைப்பாளராக நியமித்தார்.
குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தினால் இந்த ஆண்டில் ஒரு மில்லியன் கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் பேர் மட்டுமே புலம்பெயர்ந்துள்ளனர். பாராளுமன்றத்தில் அண்மையில் நடைபெற்ற பகிரங்க மற்றும் பொறுப்புடைமை அரசாங்க தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழு கூட்டத்தின் போது இந்த விடயம் குறிப்பிடப்பட்டது. குடிவரவு குடியகழ்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்குபீட்டிய இது குறித்து தெரிவிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு மில்லியன் கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டன. ஆனால் அவற்றில் இருபத்தி மூன்று சதவீதம் மட்டுமே பயன்படுத்தப்பட்டதாகவும் மீதமுள்ள எழுபத்தி ஏழு சதவீத கடவுச்சீட்டுகள் பயன்படுத்தப்படவில்லை என்றும் கூறினார். இதேவேளை இந்தியா மற்றும் நேபாளத்திற்கு செல்லும் யாத்திரைகளுக்கு கடவுச்சீட்டு பெறுவதில் உள்ள தடைகள் உடனடியாக நீக்கப்படும் என குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பணம் செலுத்தி கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வது மக்களின் உரிமை என்பதால் மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகாத வகையில் கோரப்படும் கடவுச்சீட்டுகளை வழங்குவது குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் பொறுப்பாகும் என பகிரங்க மற்றும் பொறுப்புடைமை அரசாங்க தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து பிரியாவிடை பெற்றுச் செல்லும் இலங்கைக்கான பலஸ்தீன தூதுவர் கலாநிதி சுஹைர் எம் எச் சைத் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவை பாராளுமன்றத்தில் சந்தித்தார். பாராளுமன்றத்தில் உள்ள சபாநாயகர் அலுவலகத்தில் நடைபெற்ற இச்சந்திப்பின் போதே பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீரவும் கலந்து கொண்டார். நாட்டில் விசர் நாய்க்கடியால் இந்த ஆண்டில் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. விசர் நாய்க்கடி நோயான நீர்வெறுப்பு நோய் தொடர்பில் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினாலேயே இவ்வாறான மரணங்கள் இடம்பெற்றதாக அந்நோய் தொடர்பான மருத்துவ நிபுணர் அதுல லியனபத்திரன தெரிவித்துள்ளார். எவ்வாறெனினும் இதற்கு முன்னராக ஆண்டுகளை விட கடந்த ஆண்டு விசர் நாய்க்கடி நோயினால் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பது சதவீதமாக குறைவடைந்துள்ளதாகவும், ஆனால் இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் பதினோரு மரணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் முறையான சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படாமையே இந்த மரணங்களுக்கு காரணம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் காணப்படும் முன்னூறு அரசாங்க வைத்தியசாலைகள் நீர்வெறுப்பு நோய் தடுப்பு மருந்தை வழங்குகின்றன. கடுமையான விசர் நாய்க்கடி ஏற்பட்டால் அதற்கான தடுப்பூசியும் சுமார் நூறு மருத்துவமனைகளில் வழங்கப்பட்டு வருகின்றது. இலவசமாகவே இதற்கான மருத்துவங்களை வழங்கப்படுவதால் விலங்கு கடிக்கு உள்ளானவர்கள் உடனடியாக மருத்துவ சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சர்வஜன பலய கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜயவீர இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் சர்வமத தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடினார். ஆரியகுளம் நாகவிகாரை யாழ்ப்பாணம் ஆயரில்லம் ஐந்து சந்தி யும்மா பள்ளிவாசல் நல்லை ஆதீனம் நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கும் திலித் ஜயவீர சென்றுள்ளார். இதன்போது சர்வஜன பலய கட்சியின் தலைவர்களான விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, கெவிந்து குமாரதுங்க, அனுராத ஜஹம்பத உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டுள்ளனர். திலித் ஜயவீர ஜனாதிபதி தேர்தலில் நட்சத்திர சின்னத்தில் போட்டியிடுகின்றார். குறித்த கட்சியின் அங்குரார்ப்பண முதலாவது பொதுக்கூட்டம் இன்று மதியம் ஜனாதிபதி வேட்பாளர் தொழிலதிபர் திலித் ஜயவீர தலைமையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வன உலகச் செய்திகள். கொங்கோ நாட்டில் வெடித்த வன்முறையால் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆப்பிரிக்காவின் மக்களாட்சி குடியரசு நாடு கொங்கோவில் கின்ஷாசா கிராமத்தில் தீவிரவாத கொள்கைகளை கொண்டவர்கள் மற்றும் உள்ளூர் கிளர்ச்சியாளர்களால் கடந்த மூன்று நாட்களாக வன்முறை தாக்குதல் நடைபெற்று வருகின்றன. கொங்கோ நாட்டில் உள்ள கிராமங்களின் அதிகாரங்களை தன்வசப்படுத்தவும் கனிம வளங்களை சுரண்டுதலையும் நோக்காக கொண்டு இந்த வன்முறை சம்பவம் நடைபெற்று வருகின்றன. கடந்த புதன்கிழமை முதல் நேற்று வெள்ளிக்கிழமை வரையில் இடம்பெற்ற தாக்குதலில் பதினாறு பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு இருபது பேர் கடத்தப்பட்டுள்ளனர். கடத்தப்பட்டவர்களின் நிலை குறித்து இதுவரையில் எதுவும் தெரிய வராததால் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என கூறப்படுகின்றது. மத்திய ஆப்பிரிக்க நாடு முழுவதும் இடம்பெற்று வரும் இந்த தாக்குதல் மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடிகளின் ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. குரங்கம்மை தொற்றின் மிக அபாயகரமான பிறழ்வொன்று ஆப்பிரிக்காவிற்கு வெளியில் முதல் முறை சுவீடனில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முதல் நோய் சம்பவம் பற்றி நேற்று முன்தினம் அறிவித்த சுவீடன் அரசு எதிர்வரும் நாட்களில் அது பிராந்தியத்தில் பரவக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. கொங்கோவில் பதிவான கிளாட் ஒன் பி வகை குரங்கம்மை சுவீடன் தலைநகர் ஸ்டாக்ஹோமில் சிகிச்சை நாடிய ஒருவரிடம் இருப்பதை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். ஆப்பிரிக்க கண்டத்திற்கு சென்றபோது அவருக்கு அந்த நோய் தொற்றியதாக மருத்துவர்கள் கூறினர். இதேவேளை பாகிஸ்தானிலும் இந்த குரங்கம்மை பிறழ்வு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இருந்து பாகிஸ்தான் திரும்பிய மூவர் இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாக செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த குரங்கம்மை தொற்றினால் கொங்கோவில் நானூற்றி ஐம்பது பேர் வரை உயிரிழந்திருப்பதோடு இந்த நோய் தொற்று தற்போது மத்திய மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு பரவியுள்ளது. உலக சுகாதார அமைப்பு கடந்த புதன்கிழமை அன்று குரங்கம்மையை உலக பொது சுகாதார அவசர நிலையாக அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது. நெருக்கமான தொடர்புகளால் பரவும் இந்த தொற்றில் காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் ஏற்படுவதோடு ஆபத்தான தோல் புண்கள் ஏற்படும். இதில் தொற்றுக்கு உள்ளான நூறு பேரில் நால்வர் மரணிக்கும் அபாயம் உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இலங்கை பாடசாலைகள் கால்பந்தாட்ட சம்மேளனத்தினால் நடாத்தப்பட்ட பதினாறு வயதிற்குட்பட்டோருக்கான கால்பந்தாட்ட போட்டியில் புத்தளம் சாகிரா தேசிய பாடசாலை அணி அகில இலங்கை ரீதியிலான போட்டிக்கு தகுதி பெற்றது. புத்தளம் மாவட்ட விளையாட்டு அரங்கில் கடந்த வியாழக்கிழமை நடைபெற்ற போட்டியில் புத்தளம் வெட்டாலை அசன் குத்தூஸ் அணிக்கு எதிராக இரண்டிற்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்ற புத்தள சாகிரா தேசிய போட்டிக்கு தெரிவானது.
இதன்போது புத்தளம் சாகிரா சார்பில் ஒய் எம் டி லான் மற்றும் கே ஆர் ஃபர்விஸ் கோல் புகுத்தியதோடு அசன் குத்துஸ் அணிக்காக முகமது இர்ஃபான் கோல் பெற்றார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை ஆறு இருபத்தி ஐந்திற்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.